Hi friends, welcome to my channel. சாப்பாடு செய்ய டைமே இல்லைன்னு சொல்கிறவங்க, குயிக்காக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறமா பேச்சுலர்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ரெசிபிங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்கிறது சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேங்க. அளவுகள் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இப்போ குக்கரில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 15 போல் சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. கூடவே பார்த்தீங்கன்னா 4 பல் அளவு பூண்டு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் 2 வந்து எடுத்திருக்கேங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 1 எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வேகட்டுங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து காய்கறிகள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கேரட் வந்து எடுத்திருந்தேங்க. ஒரு 4 பீன்ஸ் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 போல் முருங்கைக்காய் துண்டு வந்து நான் சேர்த்துருக்கேங்க. ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ காய்கறிகள் வந்து சேர்த்தாச்சு. நீங்கள் காலிஃப்ளவர் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வந்து விட்டால் போதும். அதுக்கப்புறமா இதில் வந்து சாம்பார் பவுடர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா வீட்லேயே ரெடி பண்ணதுங்க. இதோட வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. 1 கப் அரிசி, அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 கப் அளவு தண்ணி வந்து விட்டுருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட அரிசிக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து விட்டுக்கலாம். நீங்கள் நார்மலாக சாதம் செய்கிறத விட ஒரு 1.5 கப் அளவு தண்ணி வந்து அதிகமாக விட்டுக்கோங்க. நம்ம பத்தலைனா கடைசியில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது ஊற வச்ச அரிசி பருப்பு ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்போட டேஸ்ட் வந்து பார்த்துக்கோங்க. பத்தலைனா நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. நீங்கள் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்தால் போதுங்க, நமக்கு வந்து சூப்பராக சாதம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து சாப்பாடு ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் வந்து நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாங்க. சாதம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நமக்கு வந்து குழஞ்சு கிடைக்கணும். அதனால் வந்து மறுபடியும் இதில் வந்து 1 கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி வந்து சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க.
இப்போ கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. அந்த புளியோட பச்சை வாசனை வந்து நமக்கு போகணும். அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், நெய்யில் வறுத்தெடுத்த முந்திரி பருப்பு இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளித்தண்ணி வந்து நம்ம ஃபஸ்ட்டே காய்கறிகளோட சேர்க்கும் போது நமக்கு வந்து காய்கறிகள் வந்து வேகாதுங்க. அதனால தான் கடைசியில் வந்து சேர்க்குறது. அவ்வளோதாங்க, நல்ல டேஸ்ட்டாக நல்ல கம கமன்னு நமக்கு sambarsadham வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.